அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரிய நல்லா ஷவ்வால் மாதத்துடைய இரண்டாவது ஜும்மாவில் இருக்கோம். ரமலானில் முழுவதும் ரொம்ப குளுமையாக நோன்பு இருப்பதற்கு இதமாக இருந்தது. நோன்பு ரமலான் முடிந்ததற்கு பின்னால் வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ இனிமேல் உம்ராவுக்கு வரக்கூடியவங்க அவங்க குடைகள் கொண்டு வந்துருங்க. அதுபோல் வந்து பாதாம் பிசின், அதே போல் இந்த குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் கலந்து சாப்பிட்ற மாதிரி பாதாம் பிசின், சப்ஜா விதை இது போன்றவைகளை வந்து கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதே போல் ஹஜ்ஜுடைய காலங்கள் இன்னும் வெயில் கூடுதலாக இருக்கும். அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மலை இறக்கி அல்லாஹ் ஹாஜிகளுக்கு சுகம் தருவதற்கு, அவருடைய ஹஜ்ஜை இலகுவாக்கி தருவதற்கு அல்லாஹ் போதுமானவன். அதுபோல் இப்போ வந்து உம்ராவுடைய விசா ரமலானுக்கு பின்னாடி ரேட்டை கூட்டியிருக்காங்க. பணம் வந்து நம்ம ஊர் பணத்துக்கு ஒரு 2500 3000 ரூபா கூடுதலாக நம்ம ஊர் பணத்துக்கு கூட்டியிருக்கு. அதுபோல் வந்து உம்ராவுடைய விசா வந்து ஹஜ்ஜுடைய காலம் நெருங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ ஒரு உதாரணமாக ஒரு 20 பேர்த்துக்கு நான் வந்து அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு 5 பேர்த்துக்கு 7 பேர்த்து தான் வருது. மீதி மற்றவங்களுக்கு சுலவாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலைமையும் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா வரக்கூடிய மே மாதம்லாம் முன்னமும் ஸ்டாப் ஆயிரும். அதனால் இன்ஷால்லா உம்ராவுக்கு வரக்கூடிய சீக்கிரமாக அந்த குரூப்பு எல்லாம் அப்ளை பண்ணி இன்ஷால்லா வேகமாக உம்ராவுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உம்ராவுக்கு ரமலானுக்கு பின்னாடி மக்கள் ஒரு நார்மலாக தான் கூட்டம் இருக்குது. பெரிய அளவில் கூட்டம் இல்லை. அதனால் இன்ஷால்லா அமல்கள் செய்கிறதுக்கு ரொம்ப தோதுவாக இருக்கும். வெயிலுங்கன்னு பார்த்தோம்னா மதிய ஒரு சாயந்தரம் வரைக்கும் தான் இருக்கும். மாலையில் எல்லாம் குளிர்ந்த நிலையில் வந்துடுது. இப்போ வெயிலுடைய ஆரம்பம்தான். கூடுதலான வெயில்லாம் இப்போ இல்லை. ஓரளவுக்கு நார்மலாக வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஹஜ்ஜுடைய காலங்களில் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் வெயில். இப்போ ஒரு நார்மலாக இப்போ தான் வெயில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய காலங்கள். ரமலானில் நல்லா இருந்துச்சு, இதமாக இருந்துச்சு. தனிப்பட்ட முறையில் உம்ராவுக்கு வரணும்னு விரும்பக்கூடியவங்க முதல்ல உம்ரா விசா எடுத்துருங்க. விசா எடுத்த பின்னாடி டிக்கெட் போடுங்க. ஏன்னா சிலருக்கு உம்ரா விசா வராமையும் போயிருக்கு, அப்புறம் டிக்கெட் எடுத்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் முன்கூட்டியே என்ன செய்யுங்க, விசா எடுத்துட்டு அப்புறம் டிக்கெட் போடுங்க. இன்ஷால்லா ஒரு மே 15 வரைக்கும் உம்ரா இருக்கும், அதுக்கு மேலே ஸ்டாப் ஆயிடும். கூட்டம் அவ்வளோ கூடுதலாக இல்லை, நார்மலாக தான் இருக்குது.